அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை 40 தடவை ஓதுவோம். இந்த துஆவை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அன்றைய நாள் முழுவதும் அவனுடைய உதவிகளை நமக்கு வழங்குவான். நம்முடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும், கஷ்டங்கள் நீங்கும். அதே போன்று நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ, நபிமார்கள் ஓதிய ஒரு துஆ, அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய ஒரு துஆ. இந்த துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 40 தடவை ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆ, நபிமார்கள் ஓதிய துஆ, அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய ஒரு துஆ. இதனை நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக நம்முடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குவான். அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் சீராக்குவான். எல்லா விடயத்திலும் அல்லாஹ் வெற்றியை வழங்குவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆ. என்ன துஆ என்றால், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த துஆவை 40 தடவை நாம் ஓதுவோம். ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை கேட்போம். நம்முடைய எல்லா விடயங்களையும் நாம் அல்லாஹ்விடம் முன்வைப்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அந்த தேவைகளுக்கான பதிலை அல்லாஹ் வழங்குவான். நம்முடைய துஆவிற்கான பதிலை அல்லாஹ் வழங்குவான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குவான். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ, நபிமார்கள் ஓதிய ஒரு துஆ. நாமும் இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.